கங்கையில் புனிதமாய காவிரி நடுவுபாட்டு பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கந்தன்னுள் எங்கள்மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடைக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. தொண்டரடிப்பொடியாழ்வார் தன்னுடைய திருமாலை என்கிற பிரபந்தத்தில் காவிரித்தாயை புகழ்ந்து பாடும் பொழுது கங்கையிற் புனிதமாய காவிரி என்று பாடுகிறார். கங்கையை விட காவிரிக்கு ஏன் புனிதத்தன்மை அதிகம்? கங்கைதான் திருவிக்கிரமனுடைய ஸ்ரீபாத தீர்த்தமாகவே கொண்டாடப்படுகிறது. பகவானுடைய திருவடிகளை தொட்டுக்கொண்டு ஓடுகிறபடியால் கங்கைக்கு ஏற்றமுண்டு. உலகத்தில் அனைவருமே தங்கள் பாபங்களையெல்லாம் போக்கிக் கொள்வதற்கு கங்கையில்தான் நீராடுகிறார்கள். நீராடுவதோடு மட்டுமல்ல, கங்கை என்று வாயாலே பெயரைச் சொன்னால் கூட நம்முடைய பாபங்களெல்லாம் விலக்கப்படுகின்றன என்று புராணங்கள் கங்கா நதியை கொண்டாடுகின்றன. ஆனால் ஆழ்வாரோ அந்த கங்கையை விட காவிரி நதிதான் புனிதமானவர்கள் என்று தெரிவிக்கிறார். என்ன காரணம்னு பார்த்தால், பகவானுடைய திருவடியை என்றும் தொட்டுக்கொண்டே ஓடுகிறாள் அல்லவா கங்காதேவி. திருவிக்கிரமனுடைய ஸ்ரீபாதத்தை என்றோ ஒரு நாள் தொட்டாளே தவிர எப்போதும், இப்போது திருவிக்கிரமன் இருக்கிறாரா, இப்போது அவர் திருவடிகளை தொட்டுக்கொண்டு ஓட முடியாது. ஆனால் காவிரித்தாயோ தான் ஓடும் இடத்திலெல்லாம் பல இடங்களில் பகவான் சயன திருக்கோலத்தில் காட்சி அளிக்கிறபடியாலே அவருடைய திருவடிகளை வருடிக்கொண்டே எப்போதும் ஓடுகிறாள். அப்ப திருவடிகளுடைய ஸ்பரிசம் தொடர்பென்பது காவிரிக்குத்தான் நிரந்தரமாக இருக்கிறது. அதனால் கங்கையை விட காவிரித்தாய்தான் உயர்ந்தவள் என்று ஆழ்வார்கள் கொண்டாடுகிறார்கள். அந்த கங்கையும் காவிரியும் இருவருமே சேர்ந்து பகவானோடு கூட காட்சியளிக்கும் தலம்தான் தற்போது நாம் சேவித்துக் கொண்டிருக்கிற Thiru Indalur என்கிற திவ்யதேசம். பகவான் பரிமள ரங்கநாதனாக வீரசயன திருக்கோலத்தில் சங்க சக்கரங்களையும் பிடித்து கொண்டு நான்கு தோள்களோடு காட்சியளிக்கிறார். அவருக்கு ரெண்டு பக்கத்தில், தலைப்பக்கத்தில் சூரியனும் கங்கையும் இருக்கிறார்கள், திருவடி பக்கத்தில் சந்திரனும் காவிரியும் இருக்கிறார்கள். சந்திரனுடைய சாபத்தை பகவான் போக்கிக் கொடுத்தார். அதே போல கங்கைக்கும் காவிரிக்கும் நடுவில் போட்டி இருந்தபோது கங்கையை விட காவிரி தாய்தான் உயர்ந்தவள் என்று பகவான் இந்த இடத்துல வந்து சயனித்து கொண்டு தன்னுடைய திருவடிகளை காவிரி வருடும்படி சயனித்து காவிரிக்கு பெருமையை ஏற்படுத்தி கொடுத்தாரே. அதனால் தான் கங்கையும் காவிரியும் இரு பக்கங்களிலே காட்சி அளிக்கிறார்கள். இப்போதும் ஐப்பசி மாதம் வந்ததென்றால் கங்கா நதியே வந்து தான் சேர்த்த பாபங்களையெல்லாம் கழுவிக்கொள்வதற்காக இந்த ஊரிலே காவிரியில் நீராடுகிறாள் என்று சொல்லப்படுகிறது. நாம் எல்லாரும் பாபங்களை கங்கையில் கழுவி விடுகிறோம். அந்த கங்கைக்கு பாபம் ஏற்பட்டால் இந்த இடத்திலே காவிரியில் நீராடி தான் போக்கிக் கொள்ளுகிறாளாம். அதனால் ஐப்பசி மாதம் முழுவதுமே இந்த ஊர்ல பெரிய கொண்டாட்டம். பகவான் அடிக்கடி காவிரி கரையில ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்துக்கு போய் சென்று அங்கிருந்து அருள் பாலிக்கிறார். ஐப்பசி மாதம் முதல் நாள், ஐப்பசி மாதம் அமாவாசை, கடைசி 10 நாட்கள் எப்பவும் பகவான கோவில்ல சேவிக்க முடியாது. உற்சவமூர்த்தி புறப்பட்டு நேர காவிரி கரையிலே ஒரு மண்டபம் இருக்கிறது. அங்கு போய் இருந்து கொண்டு காவிரிக்கு அங்கீகாரம் கொடுத்து இவள்தான் உயர்ந்தவள் என்று இப்போதும் நிலைநாட்டுகிறாள். அப்ப காவிரிக்கு கங்கையை விட பெருமையை காட்டின ஊர் இந்த திரு இந்தளூர் என்கிற அழகான திவ்யதேசம். அப்ப மூலமூர்த்திகளை சேவித்து கொண்டோம், நாபியில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் சேவித்து கொண்டோம். அடுத்ததாக உற்சவமூர்த்தியை சேவித்தோம் என்றால் மிக அழகான திருக்கோலம். பகவானுக்கு நீண்ட திருமுக மண்டலம். சில இடங்கள்ல பார்த்தா வட்டமான முகம் இருக்கும், சில இடத்துல சதுரமா இருக்கும். இந்த ஊரில் பகவானுக்கு நீளமான திருமுக மண்டலம் இருக்கிறது. மிகுந்த அழகோடு அனைத்து ஆபரணங்களையும் தரித்து கொண்டு சங்க சக்கரங்களை அருகில் பிடித்து கொண்டு நான் இருக்கிறேன் நீ கவலைப்படாதே என்று ஒரு கையால் அபயஹஸ்தத்தையும் மற்றொரு கையால் கதையையும் பிடித்து கொண்டு உற்சவமூர்த்தி பரிமள ரங்கநாத பெருமான் சேவை சாதிக்கிறார். அவரையும் சேவித்துக் கொள்வோம். அடுத்தது தாயார் சந்நிதி ரொம்ப முக்கியம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய தாயாருக்கு சுகந்தவன நாச்சியார் என்று பெயர் சொல்லப்படுகிறது. பரிமள ரங்கநாயகி என்றும் பெயர் சொல்லப்படுகிறது. பகவான் சுகந்தவனநாதன், அப்ப அவளுக்கு மனைவியானபடியால் சுகந்தவன நாயகி என்று பெயர். பகவான் பரிமள ரங்கநாதன், அவனுக்கு நாயகியானபடியாலே பரிமள ரங்கநாயகி என்று தாயாருக்கு பெயர். அதே போல சந்திரனுக்கு அனுகிரகம் செய்து அவன் சாபத்தை போக்கிக் கொடுத்தபடியாலே சந்திரசாப விமோசனவல்லி தாயார் என்றும் ஒரு பெயர் இந்த ஊரிலே காணப்படுகிறது. பெருமானுக்கும் அத்தனை பெருமைகள். அவனுக்கு இருக்கும் பெருமைகளில் எதிலும் ஆண் தாயார் குறைந்தவளே அல்ல. துல்யசீல வயோவிருத்தாம் துல்யாபிஜன லக்ஷணாம் ராகவோர்ஹதி வைதேகீம் தம் சேயம் அசிதேக்ஷணா என்று ஹனுமார் ராமாயணத்தில் கொண்டாடுறார். ராமனையும் சீதையும் பக்கத்துல பக்கத்துல வைத்து பார்த்தால் ரெண்டு பேருக்கு எவ்வளவு ஒற்றுமைகள். வயதில் ஒற்றுமை, அழகில் ஒற்றுமை, நல்ல பிறப்பில் ஒற்றுமை, குணங்களில் ஒற்றுமை, நடத்தையில் ஒற்றுமை, கருணையில் ஒற்றுமை, பொறுமையில் ஒற்றுமை. இப்படிப்பட்ட தம்பதிகளை உலகத்திலேயே தேடி பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. நாமும் கல்யாணம் பண்ணிக்கிறோம், கணவனும் மனைவியும் ஒத்து மனது ஒத்து வாழ வேண்டும். ஆனால் எப்போதும் நடக்குமான்னு தெரியாது. ரெண்டு விதமான பொருத்தங்கள் முக்கியம். ஒன்று, உடலளவில் பார்த்தால் பொருத்தம் இருக்க வேண்டும். ரெண்டாவது, மனதளவில் பொருத்தம் இருக்க வேண்டும். கணவன் 6 அடி உயரத்துக்கு இருக்கார், மனைவி 4 அடிக்கு இருக்கான்னு வச்சுங்கோ. இப்போ மனசு எவ்வளவு பொருந்தி போனாலும் உருவம் பொருந்தவில்லை. இல்லை சுவாமி, உருவத்தில் ரொம்ப நன்னா பொருத்தம் இருக்கு, ரெண்டு பேரும் பார்த்தா ரொம்ப அழகா சேர்ந்து தம்பதியாக இருப்பார்கள். ஆனால் இவருக்கு நான் தர்மத்தில் ஈடுபாடு இருந்தால் அவளுக்கு அதர்மத்தில் ஈடுபாடு, அவளுக்கு தர்மத்தில் ஈடுபாடு இருந்தால் இவருக்கு அதர்மத்தில் ஈடுபாடு. ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு திசையையே நோக்க மாட்டார்கள். இவர் வடக்க பார்த்தா அவ தெற்க பார்ப்பா, அவள் வடக்கு மேற்க பார்த்தா இவர் கிழக்க பார்ப்பார். மனதே ஒத்துப்போகாமல் இருக்கும். இப்படி உலகத்துல பல தம்பதிகளை பார்க்கிறோம். ஆனா பகவானுக்கும் பிராட்டிக்கும் அது கிடையாது. அழகிலும் ஒற்றுமை. ரெண்டு பேர் முகத்தையும் பக்கத்துல பக்கத்தில் வச்சு பாருங்க. பரிமள ரங்கநாயகி தாயார், பரிமரங்கநாதன் பெருமான், ரெண்டு பேர் திருமுக மண்டலத்தையும் பார்த்தா ரெண்டும் நீளமான வடிவத்தில் இருக்கும். அது எப்படி? பொதுவாக தாயாரை தனியாக விக்கிரகம் பண்ணுவா, பெருமானுக்கு தனியாக பண்ணுவா. ரெண்டு பேர் விக்கிரகமும் ஒத்தா போலே அவ்வளவு ஒற்றுமையோடு இந்த ஊரிலே நாம் சேவித்துக் கொள்ளலாம். அப்படி பகவானுக்கு மகிழ்ச்சியாக, அவனை ஆள்பவளாக, அவனுக்கே கருணை என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுப்பவளாக சுகந்தவன நாயகி தாயார், பரிமள ரங்கநாயகி தாயாரும் இங்கு காட்சி அளிக்கிறாள். இப்படி அழகான திவ்யதேசம். இன்னும் பல சந்நிதிகள் இருக்கின்றன. கோவிலுக்கு வெளியிலே பார்த்தோம் என்றால் சிறிய திருவடி ஹனுமானுக்கு ஒரு சந்நிதி இருக்கிறது. சந்நிதி தெருன்னு சொல்லுவோமே, கோவிலுக்கு நேர் எதிர்த்தாற் போல இருக்கிற வீதிக்கு சந்நிதி தெரு என்று பெயர். அந்த சந்நிதி தெருவின் மூலையிலே ஹனுமானுக்கு சந்நிதி இருக்கிறது. உள்ளுக்குள்ள கோவிலுக்குள்ள வந்தோம் என்றால் ரொம்ப அழகான வடிவத்தில் பல சிற்ப நுட்பங்களோடு ஏகாதசி மண்டபம்னு இந்த கோயிலில் ஒரு மண்டபம் இருக்கு. அதில் தசாவதாரத்துக்கான சிற்பங்கள், கிருஷ்ணாவதாரத்தின் லீலைகளுக்கான சிற்பங்கள், இப்படி பல அழகுகளோடு இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட கோவிலில் பகவானுக்கு எத்தனை பெருமைகள். வீரசயன பெருமானாக சேவை சாதிக்கிறார். வேதத்தையே ரட்சித்து கொடுத்தார். இந்த ஊர் விமானத்துக்கு வேத ஆமோத விமானம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. வேதம் என்றால் வேதங்கள், ஆமோதம் என்று சொன்னால் மகிழ்ச்சி என்று பொருள். வேதங்களுக்கே மகிழ்ச்சி ஏற்பட்டு இது இந்த ஊரில் தான். தங்களுக்கு இருந்த துர்நாற்றம் நீங்கி நறுமணம், பகவானுடைய திருமேனியின் நறுமணத்தை பெற்றன வேதங்கள். அதனாலே வேத ஆமோத விமானம் என்கிற விமானத்துக்கு அடியிலே இந்து புஷ்கரணி, சந்திரனுடைய பெயராலேயே இருக்கக்கூடிய இந்து புஷ்கரணி, அதன் கரையிலே பகவான் காட்சி அளிக்கிறார். ஊருக்கான விருட்சம் பன்னீர் மரம், அதுவும் இந்த இடத்திலே சேவை சாதிக்கிறது. இத்தனை பெருமைகளோடு பகவான் இங்கு இருக்கிறார். ஐப்பசி மாசம் முழுக்க கொண்டாட்டம், பிரம்மோற்சவத்திலும் கொண்டாட்டம். இந்த ஊரை பற்றி பாசுரம் பாடியவர் யார் என்று பார்த்தோம் என்றால் திருமங்கை ஆழ்வார்தான் இந்த பெருமானிடத்தில் மிகுந்த ஈடுபாடோடு இருந்தார். இவருக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கிற ஆசையோடு இந்த திவ்யதேசத்துக்கு ஓடோடி வந்தார். ஆனால் என்ன ஆயிற்று? வந்த நேரத்தில் 12 மணி 1 மணி ஆகிவிட்டது. அர்ச்சக சுவாமி கோவில் கதவை சாத்திவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டார். வந்து பார்த்த திருமங்கையாழ்வாருக்கு பெரிய வருத்தம். ஐயோ, இவ்வளவு தூரம் ஓடி வந்தேனே, பகவானை காண்பதற்காக வந்தேன், இப்படி ஏமாத்தி விட்டாரேன்னு ஆழ்வார் வருத்தப்பட்டு ஊடல் பாசுரம் பாடுகிறார்.
ஊடல்னா என்ன? பொதுவாக ஒரு காதலன் காதலி ரெண்டு பேரும், இல்லை கணவன் மனைவி, நாயகன் நாயகின்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருக்கு இடையிலே ஏதாவது கோபம் ஏற்பட்டதென்றால் ஊடல் பாசுரம். காதலுக்குள் இருக்கக்கூடிய ஒரு மோதலுக்கு ஊடல்னு பெயர் சொல்லுவோமோ இல்லையோ, அதை போல ஆழ்வார் பகவானை பார்த்து பாடுகிறார். ஆனால் என்ன ஆச்சரியம்னால் பெண் பாவனையில் பாசுரம் பாடவில்லை. திருமங்கையாழ்வார் ஆணாகவே இருந்து கொண்டு பகவானிடத்தில் ஊடல் பாசுரம் பாடுகிறார். மிக அழகான பாசுரங்கள். பெரிய திருமொழி என்கிற பிரபந்தத்தில் 4ஆம் 10 9வது திருமொழி 10 பாசுரங்கள் இந்த பகவானுக்காக பாடினார். நும்மை தொழுதோம் நும் தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் இம்மைக்கு இன்பம் பெத்தோம் எந்தாய் இந்தளூரீரே எம்மை கடிதா கருமமருளி ஆவாவென்னு இறங்கி நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே என்று பகவானை பார்த்து கேட்கிறார். பகவானே, உன்னை சேவிச்சேன், ரொம்ப திருப்தி, நல்லா இன்பம் அடைந்தேன்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். அப்படின்னு சொன்னா இன்பமே அடையவில்லைன்னு அர்த்தம். நாம் ஒருத்தர் காலில் விழுந்து வணங்குகிறோம்னு வச்சுங்கோ, நன்னா இரு அப்படின்னு சொன்னார்னா நிஜமா ஆசீர்வாதம் பண்றான்னு அர்த்தம். நன்னா இரு அப்படின்னா நீ கெட்டு போக வேண்டும்னு சாபம் கொடுக்கிறார் என்று பொருள். அப்ப அழுத்தி சொன்னா ஆங்கிலத்துல சர்க்காசம்னு சொல்லுவா பாருங்க. ஒரு பொருள் வார்த்தை ஒன்னா இருக்கும், ஆனா நேர் எதிர்மறையான பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை போல இம்மைக்கு இன்பம் பெத்தோம், பகவானே உனக்கு தொண்டனாக இருந்தேனே, உன்னை தொழுதேனே, நன்னா ஆனந்தப்பட்டேன்னு ஆழ்வார் சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனந்தமே அடையவில்லை, உன்னை சேவிக்கலாம் என்று ஓடி வந்தவனுக்கு காட்சி கொடுக்க மறுக்கிறாய், ஏன் இப்படி செய்கிறாய்? எவ்வளவு ஆசையோடு வந்தேன், நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே. ஒரு முறை கோவிலை திறந்து திரையை விலக்கி உன் அழகை எனக்கு காட்டினாய் என்றால் நான் உஜ்ஜீவனம் அடைந்து விட மாட்டேனா? அதில் ஆசையோடு அர்ச்சாவதாரத்தில் விசேஷமான ஈடுபாடு திருமங்கையாழ்வாருக்கு. அதோடு ஓடி வந்த போது பகவான் காட்சி அளிக்கவில்லை. அதுக்கு மேல வியாக்கியானம் வேற பேசினார். ஆழ்வாரே, நீர் 12 மணி கோவில் சாத்திரத்துக்குள்ள வந்திருக்கணும், ஏன் நேரம் தாழ்த்தி வந்தீர்? உம்முடைய தவறுதான்னு பகவான் பேசத் தொடங்கினாராம். சிந்ததன்னுள் நீங்காதிருந்த திருவே மறுவினிய மைந்தா அந்தணாலி மாலே சோலமள களிரே நந்தா விளக்கின் சுடரே நரையூர் நின்ன நம்பி என் எந்தா இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே என்று ஆழ்வார் பாடுகிறார். பகவான் சொன்னார், ஏன் வெளியில சேவிக்க முடியாவிட்டால் என்ன, உம்முடைய மனதுக்குள் இருக்கிறேனே அது போராதான்னு கேட்டாராம். ஆழ்வார் பாடுறார், சிந்ததன்னுள் நீங்காது இருந்த திரு. ஆமா, நீ என் மனசை விட்டு வெளியில போனதே கிடையாது, ஆனா அது எனக்கு போறவில்லை, உன்னை வெளியே சேவிக்க வேண்டும், உன்னை கைங்கரியம் பண்ணணும்னு ஆசையோடு வந்தேன். இப்படி கோவிலை சாத்தி வைத்தால் என்ன செய்வது? உமக்கு தெரியும் உம்முடைய திருமேனி எவ்வளவு உயர்ந்தது, உம்முடைய அழகு எப்பேற்பட்டது என்று தெரிந்து வைத்திருந்தும் எனக்கு அதை காட்டாமல் இருக்கிறீரே. வாசிவல்லீர் இந்தளூரீரே வாழ்ந்தே போம் நீரே.
உம்ம தரிசனமே எனக்கு வேண்டாம், உம்ம அழகை நீரே வைத்துக்கொள்ளும், உம்முடைய திருமேனி உமக்கே இருக்கட்டும், எனக்கு உம் தரிசனமே வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு திருமங்கையாழ்வார் கோபித்து கொண்டார். அப்பவும் பகவான் அசரலை. எவ்வளவு அழகான பாசுரங்கள்! பகவானுக்கு இவர் வாயிலிருந்து பாசுரங்களை எப்படியாவது கொள்ள வேண்டும், தன்னை பற்றி ஆழ்வார பாட வைக்க வேண்டும் என்ற ஆசை. அதனால திரும்ப திரும்ப குதர்க்கம் செய்து இப்படியே பேசிக்கொண்டிருந்தார். நீர் பண்ணதுதான் தப்பு, நீர் காலத்தோடு வந்திருக்க வேண்டும், ஏன் மற்றவர்களெல்லாம் காத்திருந்து சேவிக்கிறார்களே? 12 மணிக்கு ஒரு கோயிலுக்கு போறோம், மூடிவிட்டார்கள் என்றால் காத்து கொண்டிருந்து 4 மணிக்கு 5 மணிக்கு திறந்த உடனே தானே சேவிக்க வேண்டும், அதை போல நீரும் பண்ணலாமேன்னு பகவான் தெரிவித்தாராம். திருமங்கையாழ்வாருக்கு கோபம் வந்தது. சொல்லாதொழியகில்லேன் அறிந்த சொல்லில் நும் அடியார் எல்லாரோடும் ஒக்க எண்ணியிருந்தீர் அடியேனை, நல்லார் அறிவீர் தீயார் அறிவீர் நமக்கிவ்வுலகத்தில் எல்லாம் அறிவீர் ஈதே அறியீர் இந்தளூரீரே. பகவானே, உன்னை சர்வஜன் என்று நினைத்தேன், உலகத்தில் அனைத்தையும் அறிந்தவன் என்று நினைத்தேன், உனக்கு எல்லாம் தெரியும், நல்லவர்கள் யாரு தீயவர்கள் யாரு, யாருக்கு என்ன தன்மை எல்லாம் தெரிந்திருக்கிறது. ஆனா இந்த திருமங்கை ஆழ்வாரை பத்தி மட்டும் உனக்கு தெரியவில்லை அல்லவா? இப்போது சொல்லுகிறேன், நும் அடியார் எல்லாரோடும் ஒக்க எண்ணியிருந்தீர் அடியேனை, உன்னுடைய மற்ற பக்தர்களைப் போல நானும் ஒரு பக்தன் என்று தவறாக நினைத்து விட்டாய், அவர்களோடு என்னை ஒப்பிடாதே, எனக்கு உன்னிடத்தில் இருக்கும் காதல் என்பது அளவு கடந்தது, உன்னை சேவிக்க வேண்டுமென்றால் இப்போதே சேவித்தால்தான் என்னால் உயிர் வாழ முடியுமே தவிர. ஆழ்வார் யாரை சொல்றார்? மற்ற பக்தர்கள்னு மற்ற ஆழ்வார்களை சொல்றார். பகவானை சேவிச்சா சரி கிடைச்சது, கிடைக்கலையா 10 நாளைக்கு அழுது கொண்டே இருப்பார்களா மற்ற ஆழ்வார்கள். திருமங்கை ஆழ்வாரால் அது முடியாது, இப்போதே சேவிக்க வேண்டும், உன் திருமேனியை காட்டு என்று கோபத்தோடு ஆழ்வார் பாட பகவானும் மனம் உவந்து ஆழ்வார் பாடல்களை ஏற்றுக்கொண்டு திரையை திறந்து கோவிலை திறந்து தன்னுடைய அழகனைத்தையும் ஆழ்வாருக்கு காட்டி அனுகிரகித்தாராம். அந்த அழகான அனுபவம் நடந்தது இந்த திரு இந்தளூர் என்கிற திவ்யதேசத்தில் தான். அப்ப நாமும் பகவானை சென்று சென்று சேவிக்க வேண்டும், ஆழ்வாரைப் போல கைங்கரியத்தில் ஆசையோடு போய் சேவிக்க வேண்டும். கண்டிப்பாக பகவான் நமக்கும் அருள் புரிவார், காட்சியையும் கொடுப்பார், கைங்கரியத்தையும் கொடுப்பார் என்கிற நம்பிக்கையோடு பகவானிடத்திலிருந்து விடை பெற்றுக்கொண்டு அடுத்த திவ்யதேசத்துக்கு செல்வோம்.